இந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. எங்களோட இடத்துல எல்லாம் இது வந்து நூற்றி அறுபது ரூபா, நூற்றி அறுபது ரூபா கிட்ட வரும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, பத்தே பத்து ரூபா தான். எங்கள் இடங்கள்ல இது நூறுரூவா வேணும் இது வாங்குறேன்டா. இது பார்த்தீங்கன்னா அதிகளவான இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் இருக்குது, இதுலேயே வாங்கி சாப்பிடலாம். அது பார்த்தீங்கன்னா மலிவாக இருக்கும்.
ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும்.
வணக்கம், welcome back to my channel. நான் தான் Mr.Sumith. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, போன காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்தியாவில் குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா kanyakumari மாத்தாண்டத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலி வாயிலாக என்னத்தை பற்றி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து திப்பரப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சி போக போகிறேன். நான் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சி. உண்மையிலேயே இந்த நீர்வீழ்ச்சி சொல்லணும் வேண்டாம், அந்த இந்த இடம் வந்து கேரளாண்டையும் தமிழ்நாட்டையும் போர்டர், மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியான இடங்கள்லாம் இருக்கக்கூடியதான் இந்த நான் நிற்கக்கூடிய இந்த மார்த்தாண்டத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பகுதி. உண்மையிலேயே இந்த இடங்களை பார்க்கல ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதோட இந்தியாவில் வந்து அந்த லைஃப் ஸ்டைல் வந்து இன்னுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, செலவு முறைகள் வித்தியாசமாக இருக்குது. இந்த சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதிகளவு செலவுகள் இல்லை. ஆனால் அதை விட இலங்கையில் பார்த்தா அதிகளவான செலவு இருக்குது, மிச்சம் பிடிக்க முடியாது. ஆனால் இலங்கை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செலவு குறைவாக இருக்குது. ஒரு நாலு பேர் போய் நின்று ஒரு ரோட்டு கடை டீ குடிச்சு ஒரு வடை சாப்பிட்டாலும் எழுபது ரூபா தான் வரும். அப்படி ஒரு இந்த இவன் இந்த சாப்பாட்டு முறையில எல்லாம் பார்க்கல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஸ்டைலாக இருக்குது, ஒரு மிச்சம் கூடிய பிடிக்கக்கூடிய நிலைமையிலையும் இருக்குது. நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் இல்லை இந்தியாவுக்கு வந்து இது வந்து நான் ஒரு நிறைய தடவை வந்துட்டு போயிருக்கிறேன். இந்த இந்த முறை வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்களை வந்து சுற்றி பார்க்குறது. முதல்ல வந்து சுற்றி பார்த்துருக்கேன், நான் வீடியோக்களோட காட்டினதில்லை. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்தியாவில் நிறைய இடங்களுக்கு போகிறதுக்காக ஐடியா பண்ணி வச்சுக்கிறேன். தொடர்ந்து பார்க்க போகிறோம் இந்த நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குன்றதை பற்றி. என்னுடைய சேனலை யாராவது ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் ஐக்கனையும் தட்டிட்டு பாருங்க. இப்போ தொடர்ந்து போகிற வீடியோ வரும், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மேடம் திற்பரப்பு அந்த வாட்டர் ஃபால்ஸ்
இப்ப
திற்பரப்பு.
தம்பி கவனம். எல்லாம் போனேன். அங்க ஒரு ஆத்து உண்டு பாத்தீங்களா? அந்த ஆத்துல காலை நிறைய ஆடு
அப்ப பிளைட்ல போகணும் மலைக்கு. ஆட்டோ போய் வர்ற வர்ற.
நாங்க போறோம் இப்பொழுது வெள்ளிமலை. பாம்பு நிற்கும், பருந்து நிற்கும்.
வெள்ளி மலை பொழிகிறது.
உங்களுக்கு படிக்கிறதா?
இதான் பார்த்தீங்கன்னா திப்பரப்புக்குள்ள போகிற என்ட்ரன்ஸ் வந்து இங்கே நிறைய வாகனங்கள் வந்து நிற்கிது, நிறைய பேர் போய் கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா இங்கால வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸா. இந்த விட இலங்கையில பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இதானா அந்த வாட்டர் ஃபால்ஸ். எங்க நுவரேலியாவில் இருக்கக்கூடிய ராவணா ஃபால்ஸ் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய ஆட்கள் வந்து போய் நம்ம ஞாயிற்றுக்கிழமை வழியாக வந்து நிறைய ஆட்கள் வந்து பொறுத்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும்.
இந்த இந்திய கொடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும், பொது இடங்களையும் சரி, தனிப்பட்ட இடங்களையும் சரி, அந்த நாட்டு பற்றுக்காக எல்லாருமே கொடியை நாட்டி விட்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிகளவான ஆட்களையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இதில் வந்து சின்ன பிள்ளைகளும் சரி பெரிய ஆட்களும் சரி நீந்தக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி. இதெல்லாம் வந்து அதிகளவான ஆட்கள் வந்து குளிச்சு நிற்கணும். இந்த நீர்வீழ்ச்சி வந்து எதோட தொடர்பு என்னமே தெரியலை. ஆனால் இங்கே வந்து வடமாநில வட மாநிலத்து ஆட்களை கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாம் ஹிந்தி கதைக்கிறாங்க, வேறு மொழி tamil கதைக்காமல் வேறு வேறு மொழிகளை கதைக்கக்கூடிய ஆட்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எழுதி இருக்கக்கூடிய முறைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதில் பாருங்க எழுதி கிடக்குது கட்டண பாதுகாப்பு பெட்டக வசதியாம். அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா பெண்கள் கட்டண கழிப்பறை மற்றும் ஆடைகள் மாற்றுமடை அப்படின்னு வித்தியாச முறையெல்லாம் எழுதி கிடக்கு. நாங்கள் எங்கள் இடங்கள் என்ன வேறு முறையாக வந்து எழுதி இருக்கிறோம். ஆடைகள் ஆண்கள் ஆடைகள் மாற்று முறை அப்படின்றது பாருங்க. இதை பார்க்கறது நிறைய பேர் வந்து வந்து போகிறாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன படிக்காத பார்த்தீங்கன்னா அதிகமான ஆட்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இங்கே.
இங்கே பார்த்தீங்கன்னா டீயோ பிளேன் டீயோ இல்லை சமோசாவோ வாங்கி சாப்பிட்டா வந்து கணக்கு காசு வராது. ஒரு நாலு பேர் சாப்பிட்டாலே நூறு ரூபாக்குள்ள சாப்பிடலாம். டீ வந்து இருபது ரூபா. அதே மாதிரி சமோசா எல்லாம் இருபது ரூபா பத்து ரூபா தான் எல்லாமே. நான் வாங்கி குடிக்க போகிறேன். இப்போ டேஸ்ட் இருக்கான்றதை காட்டுறது வந்து ரெண்டு டீயும் இவ்வளவு சிப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. அதே மாதிரி இதில் ஜூஸ் எல்லாம் வந்து இந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. உங்களோட இடத்துல எல்லாம் இது வந்து நூற்றி அறுபது ரூபா நூற்றி அறுபது ரூபா கிட்ட வரும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, பத்தே பத்து ரூபா தான். எங்க இடங்கள்ல இப்போ நூறுரூவா வரும் இது வாங்குறேன்டா. இப்படி எல்லாமே சீப்பாக தான் இங்கே கிடைக்குது சாப்பாடு சாமான் எல்லாமே. இங்கே தான் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எங்களை டூரிஸ்ட் கைட். உங்களை இங்கே எங்கே போகிறோம் நாங்கள்? எங்கே போகிறோம்?
kanyakumari கடல்.
kanyakumari. நீ எங்கே போகிறோம்?
கடல்.
இப்போ எங்கே வந்தாங்க?
அருவி.
அருவிக்கு. எந்த அருவிக்கு? என்ன பேர் நடந்தது?
அது
ஆ,
வாட்டர் ஃபால், வாட்டர் ஃபால்.
அதான் என்ன பேர்? வாட்டர் ஃபால். எங்க இடத்துக்கு என்ன பேர் தெரியா? நீங்க எங்களை கூட்டி வந்துக்கிறீங்க தெரியான்னு சொல்லலாம்.
அப்ப நீங்க கையில இப்ப என்ன வச்சு குடிக்கிறீங்க?
ஐஸ்.
இனி எங்க போக போறோம் நாங்க?
kanyakumari கடல்.
கடலுக்கு போக போறோம். இப்பதான் பார்த்தீங்கன்னா எங்களை டூரிஸ்ட் கைடு இப்பதான் எங்களை சொல்லி கூட்டிக்கொண்டு வந்தா. இது இப்போ தான் திருப்பி எங்களை கூட்டிக்கொண்டு போக போறேன். திரும்பி போங்க, தெரியுமா? எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
என்ன சொல்றேன்டா, குட்டி நுவரெலியா பார்த்த மாதிரி இருக்கு.
ஏய், புழுகலாம், புயல் ரேஞ்ச் அளவுக்கு புழுகக்கூடாது. இது குட்டை நுவரெலியா வேண்டாம், நுவரெலியா அப்படி சொல்லுவீங்க நீங்க.
நுவரெலியா நுவரெலியா கூட இது கொஞ்சம் யதார்த்தம் இருக்கு, அழகா இருக்கு, நிறைய சனம் இருக்கு.
எது பிள்ளையா பிள்ளையா எது அழகா இருக்கு?
அதோட வந்து சென்னை கேர்ள்ஸ், கேரளா கேர்ள்ஸ், நிறைய கேர்ள்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
அடடா,
இங்க வந்தா கொஞ்சம் டைம் போகும்.
டைம் போகும். கேர்ள்ஸை பார்த்தா டைம் போகும்.
நானும்.
இதுதான் பார்த்தீங்கன்னா போட்டிங் போகிற இடம். இதோட போட்டிங் போகாமல் இருந்துக்கலாம் போல இருக்கு. இதுலையுமே குளிக்கக்கூடிய வசதி எல்லாம் இருக்கு பாருங்க. குளிக்க வந்து அங்கே அதில் பார்த்தீங்கன்னா தான் வந்து போட்டிங் போகிறது. அங்கே தானே இப்போ போக போகிறோம் நாங்கள்.